கிராமத்தின் ஓரத்தில் ஒரு சிறிய குடிசை வீடு. அதில் வாழ்ந்தான் கதிர். தினமும் சூரியன் உதிக்கும் முன்பே எழுந்து வேலைக்குப் போவது அவன் பழக்கம். கனவுகள் இருந்தது, ஆனால் பணம் இல்லை. நம்பிக்கை இருந்தது, ஆனால் ஆதரவு இல்லை. நீ இதுக்கு மேல வளர மாட்டேன்னு சொன்ன வார்த்தைகள் அவன் காதில் அடிக்கடி விழும். சில நாட்கள் அவன் மனம் உடைந்தது. ஆனா ஒரு நாள் அவன் தனக்குள் சொன்னான், என்ன சந்தேகிக்கிறவன் நானேனா? என்ன நம்புறவன் யார்? அந்த நாளிலிருந்து அவன் ஒரு முடிவு எடுத்தான். ஒவ்வொரு தோல்வியும் ஒரு பாடம், ஒவ்வொரு வலியும் ஒரு பயிற்சி. வேலை முடிந்து வந்தது பிறகும் அவன் கற்றுக்கொண்டான். தூக்கம் குறைந்தது, ஆனால் கனவு தெளிந்தது. நாட்கள் ஓடின. மக்கள் அவனை பார்த்து சிரித்தார்கள். அவன் சிரிக்கவில்லை. அவன் அமைதியாக வளர்ந்தான். ஒரு நாள், அவனுக்காகவே வந்த நாள். அதே மக்கள் அவனை பார்த்து வியந்தார்கள். அதே வார்த்தைகள் இப்போது மாறின. இவன் எப்படி இவ்வளவு உயர்ந்தான்? கதிர் சிரித்தான். ஏனெனில் அவன் தெரிந்திருந்தான், வலி இல்லாமல் வலிமை பிறக்காது. அமைதியாக உழைப்பவன் தான் ஒரு நாள் சத்தமாக வெற்றி பெறுவான். இந்த கதை சொல்வது ஒன்றே: நீ இப்போது வலியில் இருக்கலாம், ஆனால் நீ தவறான பாதையில் இல்லை. உழை, நம்பு, காத்திரு. உன் நேரம் கண்டிப்பாக வரும்.